ஏக்கா வாங்க, இந்த கடைக்குள்ள போவோம். இந்த கடையில பாருங்க, பொம்மைலாம் சூப்பர் சூப்பரா Dress போட்டிருக்கு.
யாத்தே, இவ்ளோ பெரிய கடையா? ஏசிக்கும் சேர்த்து காசு போட போறான். என் மவ வேற அடம் பிடிப்பாள.
எம்மா, எனக்கு இந்த பொம்மை வாங்கிதாம்மா.
Dress வாங்க வந்தா Dress கேட்காம பொம்மையை வந்து கட்டிட்டு இருக்க.
எம்மா, பொம்மை வாங்கித்தாம்மா, அப்பதாம்மா நான் வீட்டுக்கு வருவேன்.
எனக்கு ரொம்ப நல்லதா போச்சு, நீ இங்கே இருந்துக்கோ.
எப்பா ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டீங்களா? சண்டை போடாதீங்க, சும்மா மாசம் மாசம் நிக்காம வாங்க உள்ள போவோம். நேரம் ஆகுதுக்குள்ள வீட்டுக்கு வேற போகணும். அந்த மனுஷன் வேற ஏசுவாரு. சீக்கிரம் வாங்க போவோம் உள்ள.
வாங்கம்மா, என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
இந்த நிக்கால அந்த பொண்ணு அளவுக்கு ஒரு Dress எடுத்து போடுங்கம்மா.
எங்க பொண்ணையே காணோம்.
இங்க தானே இருந்துச்சு இந்த பிள்ளை, எங்க போச்சு?
ஏட்டி சுதா, அங்க வாட்டி.
இந்த வந்துட்டேம்மா. என்னம்மா சொல்லுமா.
எங்கிட்டி போன இவ்வளவு நேரம்?
நீ தான் பொம்மை வாங்கி தர மாட்டேன்டல, அதனால தான் நான் போய் பொம்மையை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வரலான்னு போனேன். அது கூட என்ன பார்க்க விட மாட்டேங்கிங்க.
சண்டை போட்டுட்டே இருக்காம என்ன Dress பார்க்க வந்திருக்கோமோ அந்த வேலையை பாருங்க ரெண்டு பேரும்.
என்ன துவைச்சாலும் கிளிய கூடாதுமா, நிறம் போகவே கூடாது. ஜிகு ஜிகுலாம் எடுத்து போடாத, இவெல்லாம் போடவே மாட்டா. அப்படியே போய் பீரோல வச்சு வச்சு அடுத்த பிள்ளைக்கு தான் கொண்டு போய் கொடுக்கு. ஏதாவது ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸை எடுத்து போடுமா.
எம்மா, இப்போ ஆலியா கட்டு தாம்மா ஃபேமஸ், எனக்கு ஆலியா கட்டு எடுத்து தாமா. ஆமா மேடம், இப்போ ஆலியா கட்டு தான் ஃபேமஸ், அது எடுத்து போடுதான் பாத்தீங்களா?
என்னம்மா இது ஆலியாவா? எனக்கு ஆலியாலாம் வேண்டாம், எனக்கு ஒரு Dress மட்டும் போதுமா.
எம்மா, ஆலியாங்கிறது ஒரு ஃபேஷன் ட்ரெஸ்ஸுமா, அது கூட உனக்கு தெரியலையே. ஆமா மேடம், ஆலியாங்கிறது இப்போ புதுசா வந்திருக்க ட்ரெண்ட் மேடம்.
ஏக்கா ஆமாக்கா, அதான்க்கா இப்போ ஃபேஷனு. பக்கத்து வீட்டு பார்வதி கூட அந்த ட்ரெஸ்ஸை தான் போடுதா. பிள்ளைகள் இப்போ என்ன ஃபேஷனோ அதே மாதிரி போடட்டும், சும்மா இருங்க. நீங்க அதை எடுத்து போடுங்கக்கா.
எனக்கு தான் எனக்கு எல்லாம் தெரியும். ஏம்மா அந்த ஆலியா கட்டு கிளியா கட்டுனாலும் அதை எடுத்து போடுமா.
சரிதான்.
எம்மா சூப்பரா இருக்குமா.
இது என்னட்டி இப்படி இருக்கு? இதாட்டி உனக்கு வேணும்? நான் உனக்கு இதோட நல்ல Dress வேற வாங்கி தரேன் டி, இது வேண்டாம் டி. இல்லாட்டி நான் பக்கத்து வீட்டு ஆறுமுகம் டைலர் இருக்காருல, அவர் சூப்பரா தப்பாரு. அவர் தான் இந்த நடிகை இருக்காருடா நயன்தாரா, அவருக்கெல்லாம் Dress தச்சு கொடுத்தாராம். நம்மளும் இப்படி அவர்கிட்ட கொடுப்போம், அவர் நமக்கு தச்சு தருவாரு. சரியாட்டி?
ஆமா, அவர் நயன்தாராக்கு தச்சாரு, நீ அதை பார்த்த.
ஆமாட்டி, அவர் தாண்டி என்கிட்ட வந்து சொன்னாரு.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, அதை வேணா ஒரு துப்பாப்பு கொடுப்பேன், அவன் சொல்றத நம்பிக்கிட்டு கிடைக்கிய. ஏம்மா நீ இதே காமிமா.
சரிம்மா, அதெல்லாம் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் ரேட் என்னன்னு சொல்லுமா, அப்புறம் வாங்குமா வாங்க வேண்டாமான்னு பார்ப்போம்.
மேடம், இது 2000 ரூபா மேடம். ஆனா உங்களுக்காண்டி நாங்க ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் போக வெறும் 1500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் மேடம்.
ஆத்தாடி, 1500 ரூபாயா? இதுக்கு நான் 5 Dress வாங்கிருவேன்பா.
ஏக்கா, நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? எப்படி 5 Dress வாங்க முடியும் 1500 ரூபாய்க்கு? ஒரு நல்ல Dress வாங்கினா எப்படியும் 1500 ரூபா ஆயிரும்க்கா.
அப்படிங்கியோ?
ஆமாம்மா, இதை எடுத்துடலாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருக்க பிள்ளை அழுதுல, எடுத்து கொடுங்க, இது நல்லா இருக்கும்.
ஏட்டி இங்க பாரு, இப்ப 1500 ரூபாய்க்கு Dress எடுத்து கொடுத்துட்டேன்னு வையேன், பிறந்த நாளுக்கெல்லாம் திரும்ப Dress கேட்க கூடாது, இந்த ட்ரெஸ்ஸே வச்சுக்கிடணும்.
ஏமா, என்னம்மா சொல்லுத?
என்னது என்னம்மா சொல்லுதியா? வேணாம் எடு, இல்லைன்னா போய்கிட்டே இருப்போம்.
ஏட்டி சும்மா இருட்டி. உங்க அம்மா சொன்னா சரின்னு கேளு. உங்க அம்மாக்கு எப்பவுமே மூஞ்சி செவந்து போயிட்டு. அப்புறமா உங்க அப்பா கூட்டு வந்து இன்னொன்னு எடுத்துக்கோ பிறந்த நாளுக்கு.
சரி.
ஆ சரிக்கா, அதெல்லாம் அவ எடுத்துக்கிடுவா, அடுத்து கேட்க மாட்டா.
ஏம்மா இது பேக் பண்ணி கீழே அனுப்பிடு. ஏம்மா இந்த வயசானவங்க போடுறது சேலைலாம் எங்க இருக்கும்?
அது செகண்ட் ஃப்ளோர் தான்.
ஆ சரிம்மா.
ஏக்கா யாருக்கு எடுக்கிய?
நம்ம வீட்டில் இருக்காவோல்ல அந்த ஆச்சி உனக்கு தான். மொதல் தடவை வீட்டுக்கு வந்திருக்காவ, ஏதாவது எடுத்து கொடுக்கணும்ல. லட்டு உனக்கு எது வேணும்னு சொல்லு, உனக்கு பிடிச்ச Dress எடுத்துக்கோ.
ஏக்கா எனக்கெல்லாம் ஏன், எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏட்டி அப்படி சொல்லாத, நான் தானே சொல்லுதேன், பிடிச்ச Dress எடுத்துக்கோ.
ஆமாத்தி, நீங்களும் ஆலியா கட் எடுத்துக்கோங்க, நம்ம ரெண்டு ஜோடியா போட்டுக்கலாம்.
எனக்கு அது செட் ஆகாது. நான் பேசாம லெஹங்கா ஏதாவது பார்க்கேன். ஏக்கா லெஹங்காலாம் எத்தனாவது ஃப்ளோரு?
Fourth floor madam.
சரிக்கா thanks. ஏக்கா அங்க ஒரு Dress பார்த்து வச்சிருக்கேன், இருங்க போட்டு பார்த்துட்டு வரேன்.
ஆ போட்டு பார்த்துட்டு வா.
ஏக்கா எப்படி இருக்கு இந்த லெஹங்கா? என் ஃபேவரட் பிங்க் கலர்.
சூப்பரா இருக்கு லட்டு.
நல்லா இருக்குதே.
நானும் இந்த கழுதை இப்படிதான் ஏதாவது எடுன்னா இது கேட்காம என்னத்தையோ எடுத்துக்கிட்டு கிடக்கு.
அப்ப நான் இதே பேக் பண்ண சொல்லிரட்டுமா?
ஆ பேக் பண்ண சொல்லிடு.
ஏம்மா, நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன்.
என்னடி?
ஆச்சி போன் போட்டாவோ, நாங்க ஜவுளி கடையில இருக்கோம், Dress பார்த்துட்டு இருக்கோம், எனக்கு எடுத்தாச்சு, அடுத்து உங்களுக்கு தான் எடுக்க போறோம்னு சொன்னேன். ரெண்டு பேரும் இங்க தான் வந்துட்டு இருக்காவலாம்.
அதானே பார்த்தேன்.
நான் சர்ப்ரைஸா அவளுக்கு எடுத்து கொடுக்கலாம்னு நினைச்சேன். சரி பரவாயில்ல வரட்டும், அவளுக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்து கொடுப்போம்.
ஏட்டி, இந்த கடை தானே சொல்லுச்சு அந்த பிள்ளை.
நல்ல பெரிய கடையா தான் இருக்குன்னு, ஒரு சின்ன கடைக்கு போய் எடுக்கலாம்ல. அவா ஏச்சி வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
ஏட்டி, இந்த பிள்ளைகள் எல்லாம் எங்க?
எல்லாம் மேல நிக்குதாச்சி, நீங்க வருவீன்னு நான் இங்க கீழே வெயிட் பண்ணிட்டே நின்னேன். பரவாயில்லச்சி, வாங்க போகும் மேல.
அதானே, இதுக்கு எவ்வளவு கரண்ட் பில் ஆகும்? ஏச்சி, அப்பதான் ஆச்சி Dress எல்லாம் நல்லா பளிச்சுன்னு தெரியும். அதுக்கு தான் இவ்வளவு லைட் போட்டு வச்சிருக்காங்க. அப்போ அதுக்கும் சேர்த்து நம்ம Dressல தான் ரேட்டை ஏத்து போகணும். ஏட்டி, ஏதாவது சின்ன கடைக்கு போலாம்ல. பரவாயில்ல, இங்க துணி எல்லாம் நல்லா இருக்கும், அதான் இங்க வந்தோம்.
இது ஒன்றும் பொம்மை இல்லை, நான் தான் ஆச்சி லட்டு.
லட்டு பார்க்க சூப்பரா இருக்குடி.
Thanks ஆச்சி. நீங்க என்ன Dress எடுக்க போறீங்க?
ஏச்சி வாங்க கீழே போவோம். கீழே தான் நல்ல பெரிய உடுத்த துணிலாம் இருக்கும். ஆமாட்டி, நானும் அதான் நினைச்சேன். இப்ப ஏதோ ஒரு புது மாடல் வந்திருக்கே, அது என்ன ஆலியா கட்டு, அப்புறம் நஹீரா கட்டு, இந்த மாதிரி Dress எடுத்து போட சொல்லு. சரியா போச்சு போ. சூப்பர் ஆச்சி.
ஆச்சி உங்களுக்கு இதெல்லாம் தேவையா?
இது எப்படி இருக்கு Dress?
இந்த வயசுல இதெல்லாம் தேவையா?
சூப்பரா இருக்கு ஆச்சி. Dressக்கு யாருக்கு வயசு, மனசுதான் காரணம்.
சூப்பரு.
ஆமாச்சி, சூப்பரா தான் இருக்கு. அப்ப இதே பேக் பண்ண சொல்லிடுவோம்.
சரி வாங்க வாங்க, சீக்கிரம் பேக் பண்ணிட்டு வீட்டுக்கு போகணும்.
ஆமாச்சி, இப்ப ரொம்ப நேரம் ஆயிட்டு. போற வழியில சாப்பிட்டுட்டு போயிருவோம் எல்லாரும். வீட்ல போய் இதுக்கப்புறம் ஒண்ணும் பண்ணிட்டு இருக்க முடியாது. வாங்க போலாம் எல்லாரும் வீட்டுக்கு.